அவங்க எல்லாரும் நம்மளை வீடியோ எடுக்காங்க, நம்ம அவங்கள வீடியோ எடுக்கோம். Super super.
ஏன் ஃபால்ஸ்மா? நம்ம அங்க குளிச்சோம்னா இங்க குளிச்சு வந்து கடைசி பறந்து தான் வந்து
அதில் போயிட்டு திரும்புவாங்க. நான் திரும்புகிறாங்கல்ல. அந்த பாரு, அதில் பாரு, பறவை பாரு. டக்கு இல்லை, டக்கு இல்லை, டக்கா வருது.
அது பாம்புல கொக்கு.
வாட்டர் ப்ரூஃப் தான்.
தெரிச்சிச்சு.
நினைஞ்சா என்னடி? ஐயோ சுத்துது.
சுத்தி விடுறான்.
ஓ, நீங்கள் தான் சுற்றி விடுறீங்களோ? ஓ, ரிவர் சுற்றி இப்படி வரும்.
உங்களுக்கு மட்டும் இல்ல, தீர்மா ரொம்ப நினைச்சிட்டாங்க.
சுத்தி விடுற ஒரு ஜாலி. வைதேகி காத்தால படத்துல சுத்துறான் பாரு, அந்த பாட்டு இங்க தானே எடுத்தாங்க.
ஆ ஆ,
அங்கதான் எல்லாம் நனைஞ்சிருக்கும்ல எல்லா ஜாக்கெட்டும்.
என்ன படம்?
வைதேகி காத்திருந்தால் படம் விஜயகாந்த்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது இதில் தானா?
போன
போட்டிங்னா சரி, அவன் சந்தோஷம் அன்னைக்கு தீர்ந்துருச்சு. இதுக்கெல்லாம் சித்தி தரக்கூடாதுன்னு பைசா ஐசா எடுத்து தந்துக்கூடாது. சித்தி வாட்சும் வாட்டர் ப்ரூஃப் தெரியுமா?
அம்மா மங்கிய, அம்மா ஒரு மங்கி வயிற்றுல வச்சிருக்கு பாருங்க, வயிற்று அப்படி பிடிச்சிருக்கு.
டைம் 2 மணி,
மங்கிய பாருங்க.
1:45.
அம்மா இதுவும் அப்படியே வழியில இப்படி குழந்தை மேல ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
அண்ணா உங்கள் பேர்?
பேரு முருகன். முருகன்.
முருகன்.
ஒரு டக்குனு வந்து வந்துட்டா என்ன பண்ணுவீங்க? ஒரு மங்கி மேல இருந்து டக்குனு வந்து வந்துச்சுன்னா
ஜெஸ்லினோட தங்கச்சி தானே கூட்டு போவான்.
எனக்கு தங்கச்சி உடன் பிறந்து
எங்கள் அம்மா அழகாக வந்திருக்கலாம். 5 பேர் போகலாமா? 4 பேர் தானா?
4 பேர், 4 பேர் ஒரு குழந்தை, 2 குழந்தை கூட ஏற்றிக்கலாம்.
கம்பல்சரி ஒரு குழந்தை. ஆ ஓகே.
ஆ ஓகே ஓகே.
5 பேர் விட மாட்டேன்.
அம்மா, நான் குழந்தை தானம்மா.
நீ குழந்தை, நான் கவர்மெண்ட் சொல்லணும்ல, நீ
ஐயோ,
சித்தி சித்தி
சொல்லிக்கிட்டா
11 வயசு ஆகுது, நீ குழந்தைங்கிற. அப்போ குழந்தை என்ன சொல்லும்?
அது வந்து பாப்பான்னு சொல்லுவேன்.
சித்தி, I doubt, உங்க வாட்ச் வாட்டர் ப்ரூஃபிங் இருக்கீங்களா?
ஆ
ட்ரை பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
அப்படியா? நான் இதை இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல.
நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன்.
இதே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்கு.
டைம் ஏன் இந்த வாசல்ல எத்தனை பேர் தூக்கிட்டு உண்மையா அது இல்ல.
பஸ்ஸில் அரை டிக்கெட் கேட்டதுக்கே தயவுசெய்து அரை டிக்கெட் வாங்காதீங்கம்மா, ஹைட் அதிகமாக இருக்குன்ட்டான்.
நான் கையில முக்கு நீங்க வைக்கல.
தண்ணி அப்படியே வந்து விழுந்துச்சுலாம்.
பால்சல் மட்டும் வாங்கிட்ட மட்டும் உடஞ்சிட்டோம்.
லைஃப் ஜாக்கெட் இருக்கு.
எப்படி இருக்கு?
மழை பெஞ்சா நல்லா இருக்கும்.
இந்த லைஃப் ஜாக்கெட் இருக்கு. மழை பெஞ்சா நல்லா இருக்குமா? நல்லா தான் இருக்கும்.
ஏண்டி லூசாடி நீ?
நேத்து நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. இது நல்லா தானே இருக்கு.
ஏட்டு வந்தேன்.
நான் பாலை ரொம்ப இருந்துச்சுன்னா உள்ள போயிரும்ல, அதனால அடிக்கடி வந்து வந்து உழுந்து ஊதிட்டு.
கரெக்ட் டைமிங் தான் வந்திருக்கோம் தம்பி நம்ம. இந்த அவங்க வந்துட்டு ரிட்டர்ன் போயிருக்காங்க, நம்ம என்ன போகிறோம்? ரொம்ப நேரம் ஆகிட்டோம்னு நினச்சிட்டேன். அப்புறம் ஏசுவாங்களே.
என்னம்மா சொல்றாங்க 25 மினிட்ஸ்க்கு முன்னாடி
கொணசலண்ணே கொணசலண்ணே அவன் வெயிட் பண்ணியிருப்பான். கொணசலண்ணே வந்தாங்களா? அவங்க ஏறிட்டாங்களா?
திட்டாங்களா?
அவங்க ஃபர்ஸ்டே நின்ன மாதிரி தான் இருந்தாங்க.
அம்மா என்னம்மா திட்டினாங்களா?
போயிட்டு ஒன்றும் அவங்க கீழே போயிருப்பாங்க.
அவங்க எதுவுமே பேசல, அவங்க பாட்டு முன்னாடி போயிட்டாங்க.
மெதுவா மெதுவா. ஆ ஆ வைக்கட்டுமாண்ணா?
கீழே கீழே உள்ளே வைக்கிறாங்க, அதை போய் பார்க்கலாம்.
பேலன்சிங்.
என்னம்மா ஷாப்பிங்லாம் பண்றாங்க?
அந்த சப்பலை பின்னாடி தள்ளி போடு. அவங்களுக்கு அந்த கட்டை கட்டி அப்படி போடு.
அம்மா ஷாப்பிங்லாம் பண்றாங்க.
ஷாப்பிங் எங்க ஷாப்பிங் பண்றாங்க?
போட்டு கடை ரெண்டு கடை இருக்குது. ரெண்டு கீழே போக அங்கே தர்பூசணி பைனாப்பிள் விற்பாங்க.
ஆ சரி, அது வெளியே போய் சாப்பிட்டுவிடும். வேறு என்ன? அவங்க எவ்வளோ அழகாக போட்டிங்கில் என்ன பைசா எட்டு வர மாட்டேன் பாரு. வருஷம் பாட்டிகிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்கிட்ட இருக்கு,
ஆ
ஃபோன்பே பண்ணுறது பண்ண ஃபோன்பே இல்லை.
என்கிட்ட இருக்கு, ஏதாவது வாங்குங்க.
வேண்டாம்.
என்கிட்ட இருக்கு சித்தி.
அண்ணாச்சி பழம் இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம்
அண்ணாச்சி போகிற கீழே
ஜீனண்டர்
வேண்டாண்ணா வேண்டாம் வேண்டாண்ணா. வெயில் எங்கே அடிக்குது?
வேணாம் சித்தி.
இது தர்பூசணி வந்தாச்சு, பைனாப்பிள் வந்தால் மட்டும் பார்ப்போம், இல்லைன்னா அதை விட்டுரும். வெளியே போய் கூட சாப்பிட்டுக்கலாம்.
அம்மா இதுக்கப்புறம் நம்ம பாலம் தானே போக போறோம். கிளாஸ் பிரிட்ஜ்.
எங்கே போகிறோமோ தெரியலையே.
கிளாஸ் பீச். ஆமாம் ஆமாம், கிளாஸ் பீச் சொன்னாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் தான் கிளாஸ் பிரிட்ஜுக்கு 200,
ஆனால் அதுக்கு 1200 ரூபா இப்போ.
ஒரு ஆளுக்கு 1500 நினைக்கிறேன்.
ஒரு கிளாஸ் பிரிட்ஜுக்கு 200.
அப்படியா?
அதுக்கப்புறம் 1000 கொடுத்துட்டு இந்த அது இந்த கேம்ஸ்லாம் ஏதோ சொன்னாங்க.
அப்புறம் நம்ம சும்மா கிளாஸ் பீச் மட்டும் போவோமா?
வேண்டாம் வேண்டாம் பார்ப்போம்.
ஏதோ 1200 கொடுக்கணும். ஏதாவது கிளாஸ் பிரிட்ஜ் போகாம
இங்கெல்லாம் ஏடிஎம் மிஷின்லாம் கிடையாதுண்ணே
எதுக்கு 1000?
உள்ள தானே இருக்கும், வெளியே
எனக்கு டவுட்டு.
அண்ணா?
வச்சிருப்பாங்க.
இருக்குது
1200 எதுக்கு?
இருக்குது.
ஏடிஎம் இருக்குது.
1000 வந்து இந்த ஏதோ உள்ள போகிறதுக்காக என்னமோ உள்ளதான் கிளாஸ் பிரிட்ஜ் வைப்பாங்க, வெளியே வைப்பாங்க.
அது ஒரே ஒன்று தான் இருக்குது. பணம் அதிகமாக போடுறதில்ல.
சரி சரி சரி.
வெளியே வச்சுட்டாங்கன்னா நட்டமா 200 ரூபா
போர் டைமில் எல்லாம் காலி ஆகிடுது இல்லையா?
ஆமாம், ஏன்னா ஆட்கள் நிறைய வராங்கல்ல.
கொடுத்துட்டு 200 பார்த்துட்டு போயிடலாம்.
அப்போ உள்ள ஒரு வாத்துமா, வாத்தா கொக்கா தண்ணிக்குள்ள இருக்கு.